அன்பார்ந்த Mass Debate channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியாவுடைய மிக முக்கிய பிரச்சனையாக வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அமெரிக்காவுடைய வரி விதிப்பு. உலகில் இருக்கக்கூடிய அமெரிக்காவோடு வர்த்தகம் செய்யக்கூடிய நாடுகளுக்கெல்லாம் ட்ரம்ப் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கண்ணை மூடிக்கொண்டு அவர் வரி வரி விதித்துக் கொண்டிருக்கிறார். சீனாவுக்கும் வந்து பாத்தீங்க, சீனா, இந்தியா, இப்படி வியட்நாம் எல்லா நாடுகளுக்கும் மேல வரி விதி பாத்தீங்கன்னு சொன்னா அவர் அதிக வரி விதித்திருக்கிறார். இந்தியா வந்து சீனா மீது சீனா மேல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு செய்தி என்னன்னா, சீனா மேல நூத்தி நாற்பது சதவீத வரி என்பது ட்ரம்ப் வந்து விதித்திருக்கிறார். இன்றைக்கு செய்தி என்ன, எந்த சீனாவை வந்து அச்சுறுத்த வேண்டும், வளர வள அதனுடைய வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்று அமெரிக்கா தீவிரமாக பணியாற்றி கொண்டிருக்கிறதோ அந்த சீனாவினுடைய சீனாவின் சீனாவின் மீது விதிக்கப்பட்ட நூத்தி நாற்பது சதவீத வரியை மூன்று மாதத்திற்கு அமெரிக்கா நிறுத்தி வைத்திருக்கிறது. ஆனால் இந்தியாவின் மீது விதிக்கப்பட்ட அந்த ஐம்பது சதவீத வரி என்பது சம்பந்தமாக வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்னும் அதிகரிப்பதற்கான வேலையைத்தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா படிப்படியாக நீங்க இனிமேல் தான் பார்க்க போகிறீர்கள் என்று ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்கிறார். இதற்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்திய அரசாங்கம் கடைபிடிக்கக்கூடிய வெளியுறவு கொள்கை. இது கடந்த காலத்தில் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியா மூன்றாம் உலக ஏழை நாடுகளுடைய தலைவனாக இருந்து மூன்றாம் உலக நாடுகளுக்காக போராடிய அந்த வெளியுறவு கொள்கை என்பது மாற்றப்பட்டு படிப்படியாக அமெரிக்க சார்பு ஆதரவு கொள்கை என்பது வெளியுறவு கொள்கையினுடைய பெரும்பகுதியாக வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மாறி போயிடுச்சு. இந்தியா இப்ப இந்தியாவுடைய அண்டை நாடுகளோட எந்த நாடுகளோட இந்தியாவுக்கு ஒரு நெருக்கமான நட்புறவு என்பது இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கிடையாது. அது பாகிஸ்தானா இருக்கட்டும், சீனாவா இருக்கட்டும், பக்கத்துல இருக்கிற இந்தியாவுடைய எல்லைகளை பகிர்ந்து கொள்ளக்கூடிய பங்களாதேஷ், மியான்மர், இந்த எந்த நாடுகள் உட்பட வந்து பாத்தீங்கன்னா இப்ப சமீபத்துல வந்து சமீப காலமா நீண்ட காலமாக ஒரு நல்ல நட்புறவு என்பது பாத்தீங்கன்னு சொன்னா இல்ல. இதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த அமெரிக்கா சார்பு ராணுவ, அமெரிக்காவுடைய கேந்திரமான ராணுவ கூட்டாளியாக தெற்காசியா பகுதியில இந்தியாவை வந்து மாற்றப்பட்டதனுடைய காரணம் தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு இந்த நிலைமை காரணம், இந்த நிலைமைக்கு காரணம்னு நான் சொல்ல விரும்புறேன். அதாவது சீனாவினுடைய வளர்ச்சியை தடுப்பதற்காக குவாட் என்ற ஒரு ராணுவ கூட்டமைப்பை வந்து நிறுவி அதுல அமெரிக்கா, இந்தியா, ஜப்பான், ஆஸ்திரேலியா வந்து இந்த நான்கு நாடுகளும் இணைந்து வந்து பாத்தீங்கன்னா இந்திய பெருங்கடல்ல வந்து போர் பயிற்சிகளை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள் சீனாவை அச்சுறுத்துவதற்காக. சீனாவுடைய அமெரிக்காவுடைய நெருங்கிய ராணுவ கூட்டாளியாக, நெருங்கிய நட்பு நாடாக இருந்த போதும் கூட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ட்ரம்ப் வந்து இந்தியா மீது முதல்ல பரஸ்பர விதி என்பது ஏற்கனவே வந்து ஒரு பத்து சதவீத விதி வரி வந்து விதிச்சாரு. அதுக்கப்புறம் ஒரு இருபத்தஞ்சு சதவீத வரி என்பது விதிக்கப்பட்டது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு இருபத்தஞ்சு ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதற்கு அதை காரணம் காட்டி இன்னொரு இருபத்தஞ்சு சதவீதம் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் அறுபது சில பொருட்களுக்கு அறுபத்தி மூணு சதவிகிதம், சில பொருட்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு சதவிகிதம் என்பது வரி என்பது உயர்த்தப்பட்டிருக்கிறது. இதை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் வர்த்தகத்துறை வெள்ளை மாளிகையினுடைய வர்த்தகத்துறை ஆலோசகராக இருக்கக்கூடிய பீட்டர் நவ்ரோ அவர் என்ன சொல்றாருன்னா, இது தேசிய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்றாரு. அதாவது அமெரிக்கா பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் இது அப்படின்றாரு. ஆஹ் வெள்ளை மாளிகை அமெரிக்காவுடைய உள்துறை பாதுகாப்பு, உள்நாட்டு பாதுகாப்புடைய செயலாளர் வந்து பீட்டர் ஆஹ் கேவரோ அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் இந்தியா எண்ணெய் வாங்குவதுதான் காரணம் இந்த வரி விதிப்புக்குன்றாரு. ஆனா ரஷ்யாவிடமிருந்து அமெரிக்கா வந்து யுரேனியம், உரம் போன்ற பல பொருட்களை வந்து அமெரிக்கா இறக்குமதி செய்யுது. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வரி விதிக்கப்பட்ட இந்த வரி விதி அமெரிக்காவுடைய இந்த வரி விதிப்பு பாத்தீங்க சொன்னா வரி அதிகமாக விதிக்கப்பட்ட நாடுகள்ல குறிப்பா வந்து பிரேசில், சீனா, இந்தியா இந்த மூன்று நாடுகள்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அமெரிக்காவுடைய ட்ரம்பை எதிர்த்து எந்த விதமான அதற்கு அந்த வரி விதிப்பை எதிர்த்து எந்த விதமான அதிருப்தியும் வெளிப்படுத்தாத நாடு பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியா. பிஜேபி அரசாங்கம், மோடி, அதனுடைய அமைச்சர்கள் யாரும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஐம்பது சதவீத வரி விதிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து பெருசா ட்ரம்பை எதிர்த்தோ அமெரிக்கா எதிர்த்தோ பேசவே இல்லை. ஆனால் பிரேசிலுடைய அதிபராக இருக்கக்கூடிய லூலா வந்து ட்ரம்ப் வந்து இந்த வரி விதிப்பு சம்பந்தமாக பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்று அழைத்த பிறகும் உறுதியாக லூலா வந்து ட்ரம்போடு நான் பேச்சுவார்த்தை நடத்த மாட்டேன், அதுக்கு பதில் வந்து நான் பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய ரஷ்யா, சீனா, இந்தியாவோட போன்ற நாடுகளோட நான் பேசுவேன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தெளிவா சொல்லிட்டாரு.
அதுக்கு பிறகு இந்தியா அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதற்கு வாங்குவதில் சீனாவை நிறுத்தணும்னு சொல்லி அமெரிக்கா நிர்பந்தப்படுத்துறப்போ சீனா வந்து உறுதியாக மறுத்து விட்டது. எங்களை பணி ஏதாவது நிர்பந்தப்படுத்தவோ பணிய வைக்கவோ நீங்க வந்து அந்த வழியில நீங்க வந்து செயல்படாதீங்க, எதுவா இருந்தாலும் பேசி பேச்சுவார்த்தையின் மூலம் அதுக்கு இந்த திரை நிரந்தர திருவிழக்காரன் தான் சீனா விரும்புதுன்னு சொல்லி சொல்லிட்டார். ஏற்கனவே நூத்தி நாற்பது சதவிகித வரி என்பது விதிக்கப்பட்டதற்கு பின்னாடி சீனா சீனாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய வாங்கி வந்து அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை உடைய அமைச்சராக இருக்கிற மார்க் ரூபியோ கிட்ட வந்து தெளிவா சொல்லிட்டாரு, நீங்க வர்த்தக போருக்குனாலும் சீனா ரெடி, அல்லது நேரடி ஆயுத போருக்குனாலும் சீனா ரெடி, எந்த எல்லாத்துக்கும் சீனா வந்து தயாரா இருக்குன்ட்டாரு. ரெண்டாவது வந்து சீனா இந்த வர்த்தக வரி விதிப்புக்கு பின்னாடி சீனாவுடைய அதிபராக ஜி ஜின்பிங் வந்து அமெரிக்காவிற்கு அனுப்பப்படக்கூடிய பொருட்களை, சீன பொருட்களுக்கு மாற்று சந்தையை தேடுவதற்கு சீனா ஆரம்பித்து விட்டது. ஜி ஜின்பிங் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வியட்நாம், சிங்கப்பூர், மலேசியா இப்படிப்பட்ட நாடுகளுக்கு வந்து சீன பொருட்கள் அந்த சந்தையை வந்து மாற்றுவதற்கான ஏற்பாடுகளுக்கான அந்த பயணத்தை விரிவா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவர் மேற்கொண்டார். ஆனா இந்தியா வந்து மோடியும் பிஜேபி அரசாங்கமும் அப்படிப்பட்ட எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இப்ப காரணம் என்னன்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, ஒண்ணு அவருடைய மோடியுடைய கார்பரேட் நண்பர்கள், ரெண்டு இருவருடைய நலன் தான் அதுல மெயின் காரணம். அமெரிக்காவை எதிர்த்து பிஜேபி அரசாங்கம் வாய் திறக்காததுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அதானியின் மீதான இருக்கக்கூடிய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வழக்கு, அதிக அமெரிக்க அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்த வழக்கு. ரெண்டாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ரஷ்யாவிலிருந்து எண்ணெயை இறக்குமதி செய்வதன் மூலம் நீங்க வந்து சர்வதேச மார்க்கெட்ல நூத்தி நாற்பது டாலர்னா ரஷ்யாவிலிருந்து பாதி விலையில இறக்குமதி பண்றாங்க. இதன் மூலம் இந்த லாபத்தை இந்த ரஷ்யாவிலிருந்து இறக்க கம்மியான விலையில இறக்குமதி செய்யப்பட்ட கச்சா எண்ணெய இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ரிலையன்ஸ் அம்பானியினுடைய குஜராத்தில் இருக்கக்கூடிய ஜாம் நகர் அந்த பெட்ரோல் சுத்திகரிப்பு ஆலைக்கு எடுத்து செல்லப்பட்டு அந்த கச்சா எண்ணெய் சுத்திகரிக்கப்பட்ட பெட்ரோல் டீசலையும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் அனுப்பி அதன் மூலம் கடந்த ஆண்டு மட்டும் ஆறாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாயை ரிலையன்ஸ் நிறுவனம் வந்து லாபமாக ஈட்டியிருக்கிறது. இதுல சொல்ல வேண்டிய விஷயம் நான் சொல்லி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, அமெரிக்காவுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் சொல்லி அமெரிக்காவுடைய வர்த்தகத்துறை செயலாளர் இருக்கிற பீட்டர் நவ்ரோ சொல்ல சொல்றாரு. ஆனா அதே அமெரிக்காவை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ரிலையன்ஸ் ரஷ்யாவிலிருந்து வாங்கப்பட்ட சுத்திகரிக்கப்பட்ட பெட்ரோலை கிட்டத்தட்ட ரிலையன்ஸ் கிட்ட இருந்து பதினெட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல அமெரிக்காவே கொள்முதல் பண்ணிருக்குது. ஆக அமெரிக்கா ஏகாதிபத்தியம் அதனுடைய பல்வேறு முகங்களை வந்து நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும் அப்படின்றதுடைய அந்த விஷயம் தான் பாத்தீங்கன்னா பீட்டர் நவரோ அந்த வர்த்தகத்துறை செயல், அமெரிக்காவோட வர்த்தகத்துறை செயலாளருடைய கூற்று. இந்த ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ரெண்டு பேர் அதானி அம்பானி இந்த ரெண்டு பேர் நலன்களை பாதுகாப்பதற்காகத்தான் வாயை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிஜேபி அரசாங்கம் திறக்கு. ஆனா உண்மையிலே இதனுடைய பாதிப்பு யாருக்குன்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா கோடிக்கணக்கான பேருக்கு வேலை வாய்ப்பு அளிக்கக்கூடிய சிறு குறு தொழில்கள்ல கிட்டத்தட்ட ஒரு கோடி பேருக்கு வேலை செய்ய வேலை வாய்ப்பை வழங்கக்கூடிய சிறு குறு தொழிலுக்கு தான் பாதிப்பு. அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்திய க ஒரு ஒரு ஆண்டுக்கு எண்பத்தாறாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியாவிலிருந்து பின்னல் ஆடைகள், நெசவு ஆடைகள் வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. என்ன சொல்றாருன்னு சொன்னா கடந்த ஆண்டு மட்டும் ஆறு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் எண்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு வெளிநாடுகளிலிருந்து ஆடைகளை அமெரிக்கா இறக்குமதி செய்திருக்கிறது. அதுல இருபத்தோரு சதவிகிதம் வந்து பாத்தீங்கன்னா சீனா, பத்தொன்பது சதவீதம் வியட்நாம், ஒன்பது புள்ளி மூணு சதவீதம் வங்காளதேசம், அடுத்து அஞ்சு புள்ளி ஒன்பது நாலாவது இடத்துல இந்தியா என்பது வந்து இருக்குது. அமெரிக்காவுக்கு இந்த ஆயத்தாடை ஏற்றுமதியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாலாவது இடத்துல இருக்குது. இப்ப ஐம்பது சதவீத வரி விதிப்பின் காரணமாக குறிப்பாக தமிழகத்தில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய திருப்பூர், பஞ்சாப்ல லூதியானா, ஹரியானால பானிபட்டு, இப்படி பட்ட இடங்கள் இருக்கக்கூடிய இந்த இருக்கக்கூடிய சிறு குறு தொழில்கள், பின்னலாடை நிறுவனங்கள், அதை நம்பி இருக்கக்கூடிய சிறு குறு தொழில்கள்ல வந்து கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் பேர் வேலை செய்யறாங்க. அந்த ஐம்பது லட்சம் தொழிலாளர்கள் வேலை இழக்கும் இந்த நிறுவனங்களுக்கு பாதிப்பு ஏற்படுவதோடு இல்லாம இந்த அதுல வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலை இழப்பு ஏற்படக்கூடிய நிலைமை என்பது பாத்தீங்கன்னு சொன்னா இருக்குது. ஆஹ் அமெரிக்காவினுடைய ஆடை இறக்குமதியில ஐம்பது சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில இருந்து தான் போகுதுன்னு சொல்லி, அதாவது திருப்பூர்ல இருந்து தான் போகுதுன்றாங்க. அப்போ தமிழகத்துக்கு இதனால கடுமையான வேலை இழப்பு என்பது ஏற்படும். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா குஜராத்ல வந்து இந்த வைர கற்கள் நகைகள் ஏற்றுமதியில இருபத்தஞ்சு லட்சம் தொழிலாளர்கள் ஈடுபடுகிறார்கள் ஈடுபடுகிறார்கள். அப்போ இந்த நகை வைர கற்கள் ஏற்றுமதியில அந்த சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் என்ன சொல்றதுன்னா, அமெரிக்கா சந்தையில எங்களை விட விலை கம்மியா கொடுக்கக்கூடிய வரி கம்மியாக இருக்கக்கூடிய நாடுகள் வந்து நாடுகள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களோட எங்களால போட்டி போட முடியாது, இதனால நாங்க கடுமையான பாதிப்புக்குள்ளாகிறன்றாங்க. ஆனா இது சம்பந்தமாக மோடியோ அல்லது அதனுடைய அமைச்சர்களோ இந்த சிறு குறு தொழில் பாதிப்பு சம்பந்தமாக எந்த விதமாக இது பாதிக்கப்படுவது சம்பந்தமாக எந்த விதமான நடவடிக்கைக்கும் போகாம இல்ல, இந்த அமெரிக்காவுடைய நடவடிக்கைக்கு எந்த எதிர்ப்பு தெரிவிக்குது. இது அமெரிக்காவுடைய கேந்திர ராணுவ கூட்டாளியாக இருந்தும் கூட இந்தியாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வரி விதிப்பு வந்து மற்ற நாடுகளை விட அதிகமாக வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. ரெண்டாவது வந்து என்ன சொல்றாங்க, இது தேச ரஷ்யாவிடமிருந்து வாங்கக்கூடிய கச்சா எண்ணெய் ஆஹ் அமெரிக்காவுடைய பாதுகாப்புத்துறை செயலாளர் என்ன சொல்றாருன்னா, ரஷ்யாவிலிருந்து இந்தியா வாங்கக்கூடிய கச்சா எண்ணெய், இந்தியா கொடுக்கக்கூடிய டாலரு ரஷ்யா ஆயுதமாக பயன்படுத்தி உக்ரைனை வந்து தாக்குகின்றது. ஆனா இன்னைக்கு வந்து உலகத்தினுடைய மிகப்பெரிய கொடூரம் எது? பாலஸ்தீனம். இன்னைக்கு அமெரிக்கா உதவி இல்லைன்னு சொன்னா பாலஸ்தீனத்தை இஸ்ரேல் தாக்குவதற்கான முயற்சியிலே அது இறங்கி இருக்காது. கடுமையான நெருக்கடிகளை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அதுக்கு வந்து ஹமாஸ், ஹிஸ்புல்லா பல அமைப்புகள் வந்து அது வந்து கொடுத்திருக்கும். அமெரிக்காவுடைய ஆயுதங்கள் நிதியுதவியால் தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு பாலஸ்தீன மக்கள் சொல்லாத துயரத்திற்கு ஆளாவதற்கு அமெரிக்காவுடைய இந்த உதவி, இஸ்ரேலுக்கு உதவி தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா காரணம். ஆனா ரஷ்யாவுடைய விஷயத்துல வந்து அது தேசிய பாதுகாப்பு, அமெரிக்காவுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைன்னு சொல்லக்கூடிய அமெரிக்கா பாலஸ்தீன விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ரெட்டை வேடம் போடுது. ஆகவே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு நாம் வந்து இந்த வெளியுறவு கொள்கை, இந்த இந்த அமெரிக்க சார்பு கொள்கை என்பது வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு நாட்டோட நம்ம வந்து வெளியுறவு கொள்கையில வந்து பாத்தீங்கன்னா சொன்னா அது இருதரப்புக்கும் பயனுள்ளதா இருக்கணும், இருதரப்புக்கும் பலனுள்ளதா. அதே மாதிரி அண்டை நாடுகளோட நமக்கு வந்து ஒரு சுமூகமான உறவு இருக்கக்கூடிய அந்த வெளியுறவு கொள்கையை வந்து நம்ம பின்பற்றினால்தான் வந்து என்னன்னா தேசிய நலன்களும் நம்முடைய பிராந்திய நலன்களும் பாதுகாக்கப்படும் என்பதை இந்த நேரத்துல நான் வந்து தெரிவித்துக் கொண்டு நன்றி.